ஹாய் ஹலோ வணக்கம் and welcome. This is Q7cinema and with me Karthik. Yes, இன்னைக்கு நம்ம வந்து சிவானா நடிச்சிருக்கோம் நம்ம வீட்டு பிள்ளை அந்த படத்துக்கு காலைல ஃபர்ஸ்ட் ஷோ 8 மணி ஷோக்கு வந்திருக்கோம். சரியான ஒரு ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்குது. படம் எப்படி இருக்க போகுது, படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்கள்ட்ட படம் எப்படி இருக்குன்றதை கேட்கலாம் வாங்க.
படம் தாறுமாறா இருக்குல்ல, குடும்ப படம். உண்மையாவே மனசுக்கு சந்தோஷமா ரொம்ப தாறுமாறா இருக்குது. ரொம்ப கெட்ட பிள்ளை, ரொம்ப சீன் இல்ல. படம் வேற லெவலில் குத்துறாங்க. தலைவர் பயங்கரமா நடிச்சுக்கிறாரு. நான் தனுஷ் ஃபேனு, இருந்தாலும் படம் தாறுமாறா இருக்குது.
தங்கச்சி சென்டிமெண்ட், ஃபேமிலி, ஒரு வீட்டில் அப்பா இல்லைன்னா எப்படிலாம் வந்து சுற்றி இருக்கிறவங்க எப்படிலாம் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனாக கொஞ்சம் இருக்குது. கிளைமேக்ஸ்
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அருமையான படம். பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லை ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டா?
Family entertainment.
Family entertainment தான்.
Family entertainer, சென்டிமெண்டான படம் சூப்பரா இருக்கு. எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தானா?
இவன் இதே தான் ஐடி சொல்லுறானா? ஒரு அடி பார்க்கலாம் படம், அவ்வளோதான். ஒரு அடி பார்த்த படம் மாதிரி தான் பார்க்க முடியும்.
பார்த்தாடி பார்க்கலாம்.
உண்மையே சொல்றேன், படம் ஒரு அடி தான் பார்க்க முடியும். அந்த கடைக்குட்டி சிங்கம் அதே மாதிரி சேம் அந்த லைன்ல தான் வந்திருக்கு. எதுவும் பெருசாக எதுவும் இல்லை.
பார்த்த மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது.
பார்த்த மாதிரி தான் இருக்கு. என்ன சிஸ்டர் சென்டிமெண்ட் ஆள் தான்.
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி எடுத்த கடைக்குட்டி சிங்கமாட்டம் இருக்கும், அதுவுமே ரிலேட்டிவ்ஸ் பேஸ் தான் இருக்கும். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதில் ஒரே ஒரு ரிலேட்டிவ் மட்டும் தான் இருக்கும். இதில் லவ் இருக்குது, சிவகார்த்திகேயனோட ரிலேட்டிவ்ஸை பற்றியான ஒரு ப்ராப்ளம் இருக்குது, காமெடி இருக்குது.
சிவகார்த்திகேயனாலே அந்த காமெடி காம்போக்காக வருவாங்க. இதில் காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. மற்றபடி ஃபேமிலியாக போய் பார்க்குற மாதிரி இருக்குது படம். ஒன் டைம் பார்க்கலாம்.
யோகி பாபு வந்து வக்கீலா வராரு, சிரிப்பு தான் அவர் வந்தாலே நல்லா இருக்கு எல்லாருக்குமே.
இது செம்மையாக பண்ணியிருக்காரு. சென்டிமெண்ட்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காமெடி ரெண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்லாம் லிட்டில் எல்லாருக்குமே அழுவ வந்துருச்சு. நல்லா அழுதுட்டேன் படத்துல. ஏன்னா அந்த டேடி சென்டிமெண்ட் இருக்கும், அவர் சிவகார்த்திகேயனோட அப்பாவை பற்றி பேசுகிற மாதிரி அது அவருக்காகவே இந்த ஸ்கிரிப்ட் எழுதுன மாதிரி இருக்குது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது படம்.
பாரதி ராஜாக்கான தீனி இதில் இல்லைன்னு சொல்கிறேன். அவர் ஓரளவு கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு தாத்தா கேரக்டர் தான் பண்ணுறாரு. அந்த கேரக்டருக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அதை அவர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இயக்குனர் இமயம். அவர் வந்து அவருக்கு யாரும் நடிப்பு சொல்லி தர தேவையில்ல, அவர் நடிப்பில் பின்னுறாரு. மற்றபடி ஐஸ்வர்யா ராஜேஷ், shivakarthikeyan, barathiraja இவங்க 3 பேரை தவிர படத்தில் பெருசாக யாருக்கும் ஸ்பேஸ் கிடைக்கல. சமுத்திரக்கனி வந்து ஜஸ்ட் ஒரு இவரோட அப்பா ரோல் பண்ணுறாரு, சிவகார்த்திகேயனோட அப்பா. அவருக்கு கொஞ்சம் சீன் தான் கொடுத்துருக்காங்க, அதை அவர் சிறப்பாகவே பண்ணுறாரு. நம்ம சமுத்திரக்கனி எப்படி பார்த்துருப்போம், ஒரு பொது கருத்து சொல்கிற ஆளாக பார்த்துருப்போம். இதில் வந்து ஒரு முரட்டுத்தனமான நியாயத்துக்காக போராடுற ஒரு அப்பாவாக வராரு.
தங்கச்சி சென்டிமெண்ட் இருக்குது, ஒரு ரிலேட்டிவ்ஸோட தூண்டுதலாம் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த படத்தை வந்து பார்த்தோன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு படம்.
இது கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி கான்செப்ட் ஒரு சூப்பரான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மேரேஜ், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் எந்த இடத்துல அடங்கி போகணுமோ அந்த இடத்துல அடங்கி கோப்படுற இடத்துல கோப்படணும்.
சூப்பராக இருக்கு. 2-3 தடவை பார்க்கலாம். ஃபேமிலி என்டர்டைனர், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் எல்லாரும்.
ஃபீலிங்கே நம்ம வாழ்க்கை தான் தலை. வேற படம் பார்த்த மாதிரி இல்லை, சொந்த வாழ்க்கை தான். எனக்கு அத்தை மாமா தங்கச்சி எல்லாருமே இருக்கிறாங்க. என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். எல்லாமே இதே தான் நடக்கிறதா படம் மாத்துறப்பல செம்ம ஹிட். எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, நிறைய பேர் மாறுவாங்க.